ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் ரெண்டு. தங்கச்சிகள் அவருடைய ரத்தம் அல்லவா? அவ்வளவு சீக்கிரம் அவர் சொல்வதை ஒத்துக்க மாட்டார்கள். ஏன், எதற்கு, என்ன என்று ஆயிரம் கேள்விகள் கேட்பார்கள். அண்ணன் என்ற சலுகைதான். தாய் தந்தைக்கு பிறகு அவர்தான் தங்கைகளை ஆதரித்து வருகிறார். ஊருக்கே அள்ளி கொடுப்பவர். தங்கைகளை விடுவாரா என்ன? பார்த்து பார்த்து செய்வார். சௌந்தரமும் நாத்தனார்களை வேணும் விளையும் என்று நினைப்பார். பெண்களுக்கு பொதுவாகவே ஒன்றுமில்லாத வீடு என்றால் கூட பிறந்த வீடு என்றால் ஓவியம்தான். இங்கே பொன் விளையும் பிறந்த வீடு. தன் வீட்டிற்கு பெண்ணையோ பையனையோ பிறந்த வீட்டில் கட்டி கொடுக்க முடியலையே என்ற வருத்தம் இருக்கத்தானே செய்யும். ஏன் அந்த வருத்தம் குருபரன் சௌந்தரம் இருவருக்குமே உண்டு. இங்கே பொன் விளையும் பூமியும் பணம் கொட்டும் தொழில்களும் பார்க்க ஆள் இல்லாமல் இருக்க மகன் சென்னையில் சுயமாக நண்பனுடன் சேர்ந்து தொழில் நடத்துவது பெற்றவர்களுக்கு பிடிக்கலைதான். ஆனால் சொன்னாலும் மகன் கேட்க மாட்டானே. இன்று இன்று பொண்டாட்டி பிறந்த வீடு மச்சான் வீடு என்று உரிமையாக தொழில்களை பார்த்து கொள்ளும் இவர்கள் வெளியிடத்திலிருந்து ஒரு பெண் இந்த வீட்டு மருமகளாக வந்துவிட்டால் இப்ப இருக்கிற மாதிரியே பிற்காலத்திலும் ஒட்டுதலாக இருப்பார்களா? முடியாது. இதுவே தங்கைகள் வீட்டில் பெண்ணை கொடுத்திருந்தாலோ அல்லது எடுத்திருந்தால் கடைசி காலம் வரை இந்த உறவு நீடிக்கும் என்ற ஆசை குருபரனுக்கும் சௌந்தரத்திற்குமே உண்டுதான். ஆசை இருந்து என்ன பண்ண? மூத்த தங்கைக்கு ரெண்டும் பெண்கள் மட்டும். தன் ஒரே மகனுக்கு அவர்களை எடுக்க முடியாத சூழ்நிலை. சின்ன தங்கையின் ஒரு பெண்ணும் அப்படித்தான். ஒரே ஒரு மகன், வயதில் தன் மகள்களை விட மிகவும் இளையவன். வேறு வழி, கூட பிறந்தவர்கள் வீட்டில் எடுக்க கொடுக்க முடியாமல் போய்விட்டது. ரெண்டு தங்கைகளையும் எப்படி சமாளிப்பது என்று இப்போதே குருபரன் யோசிக்க ஆரம்பித்து விட்டார். மச்சான்களின் தயவால் முன்னாடியே விஷயம் தெரிந்ததால் இப்போதே சமாளிக்க தயாராகி விட்டார் குருபரன். தொழில் விஷயங்களை பேசிவிட்டு வெளியே வந்த ரெண்டு மச்சான்களில் இளையவர், ஏன் அண்ணே, மச்சான் ரொம்ப நல்லவர், தங்கச்சி அவங்க பிள்ளைகள் மேலே ரொம்ப பாசம் உள்ளவர், தங்கச்சிகள் கேட்டால் அவர் உயிரை கூட கொடுப்பார். அப்படிப்பட்டவர் நம்ம மச்சான். ஆனால் ஏன் அவர் மகனுக்கு நம்ம பெண்ணை கட்ட முடியாது என்கிறார்? அதுதான் ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு என்று சின்னவர் கேட்க, பெரியவரோ, உனக்கே தெரியுது அவருடைய குணம். அப்படியும் அவர் நம்ம பெண்களை அவர் மகனுக்கு கட்டளை என்றால் ஏதோ ஒரு பொது வலுவான காரணம் இருக்கு. வெளியே சொல்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மச்சான் நம்ம கிட்ட சொல்லி இருப்பார். அப்படியும் சொல்லலை. அப்போ நாம தான் புரிஞ்சுக்கணும், புரிந்து நடந்து கொள்ளணும் என்றார்.
சென்னை அந்த உயர்தரமான அப்பார்ட்மெண்ட் வளாகத்தினுள் நுழைந்தது அந்த கார். நேரம் இரவு இரண்டு மணி. வாட்ச்மேன் இயல்பாக கதவை திறந்து விட்டார். இது வாடிக்கைதான். அந்த உயர்தரமான காரில் இருந்து இறங்கி லேசான தள்ளாட்டத்துடன் நடந்து உள்ளே போனான் சஸ்திக். இந்த அப்பார்ட்மெண்ட் அவன் வாங்கியது, அந்த காரும் அவன் வாங்கியது. என்னதான் அப்பா கோடி கோடியா சம்பாதித்தாலும் தனக்கு வேண்டியதை படித்து முடித்த பிறகு அவனா அவனே தான் வாங்கி கொள்வான். இதில் குருபரனுக்கு ஏக சந்தோஷம். ஆனாலும் கூட சின்ன வருத்தமும் இருக்கும். சஸ்தி வெளிநாடு போய் படிக்கணும் என்று சொன்னபோது வயது இருபது. அந்த சின்ன வயதில் அவனை கடல் கடந்து அனுப்ப அவருக்கு மனமில்லை. ஆனால் மகன் பிடிவாதமாக இருந்தான். ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வய இருபத்தஞ்சு வயசு என்றால் கூட தங்கச்சி பெண்களில் ஒரு பெண்ணை கட்டி வைத்து குடும்பமாக அனுப்பி வைப்பார். இருபது வயது பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்றது என்ற குழப்பத்தில்தான் இருந்தவர் தன் மகனிடம் ஒரே ஒரு உறுதி மட்டும் கேட்டார். உனக்கு நான் பெண் பார்த்துத்தான் திருமணம் செய்து வைப்பேன். எத்தனை வருடம் ஆனாலும் நான் சொல்லும் பெண்ணின் கழுத்தில்தான் நீ தாலி கட்டணும் என்ற உறுதியை மட்டும் வாங்கி கொண்டு மகனை வெளிநாடு அனுப்பி வைத்தார். இரண்டு வருடம் படித்துவிட்டு திரும்பியவன் கூடவே சில கெட்ட பழக்கங்களையும் கற்றுக்கொண்டுதான் வந்தான். அதில் இந்த குடியும் ஒன்று. வார இறுதி நாட்களில் இப்படித்தான் படிப்பை முடித்துவிட்டு வந்த மகனை தன் தொழில்களை பார்க்கும்படி சொன்ன தந்தையிடம் மறுத்தான் மகன். என் சுய முயற்சியால் தான் நான் முன்னேறணும் என்றவன் பேங்கில் கடன் வாங்கினான். குருபரன் பிணை கையெழுத்து போட்டார். இரண்டு வருடத்தில் பேங்கில் வாங்கிய கடனை கட்டிவிட்டான். அதன் பிறகு தனக்கென்று இந்த உயர்தரமான அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கினான். உயர்தரமான கார் வாங்கினான். வெளிநாடு சென்றபோது அப்பா நான் பார்த்த பெண்ணைத்தான் நீ கட்டணும் என்று உறுதி கேட்டபோது அவன் தயங்கலை. காரணம், கண்டிப்பா அத்தை பெண்கள் மூன்று பேரில் ஒருத்தியைத்தான் அப்பா கட்டி வைக்க போறார் என்றுதான் நினைத்தான். அதனால் பெரிதாக அலட்டிக்கலை. ஆனால் பெரிய அத்தை பெரிய அத்தை சந்திராவின் மகள் மகளை வெளியே மாப்பிள்ளை பார்த்து அப்பாவே முன்னின்று திருமணம் செய்தார். அப்போது அத்தைகள் ரெண்டு பேரும் அழுது கொண்டுதான் இருந்தார்கள். காரணம், குருபரன் தன் தங்கச்சி மகள் மூன்று பேரையுமே மகனுக்கு எடுக்க மாட்டேன், வெளியே தான் பெண்ணன் பார்த்து கட்டுவேன் என்றதுதான் காரணம். இத்தனை வருடமாக அவனே அப்பா அத்தை மகள்களைத்தான் கட்டிக்க சொல்லுவார் என்றுதான் நினைத்தான். இப்ப திடீரென அப்படி இல்லை என்றால் அதை அத்தைகளே அதை அத்தைகளால் தாங்கிக் கொள்ளத்தான் முடியுமா என்ன? அதுதான் அழுது புலம்பி தவித்தார்கள். ஏன் என்ற கேள்வி எல்லாரும் கேட்டாலும் குருபரன் யாருக்கும் எந்த பதிலும் சொல்லலை. சஸ்திக் சாரி நமக்கென்ன என்று விட்டேத்தியாகவே இருந்தான். இதோ வெள்ளி இரவு எட்டு மணிக்கு வெளியே கிளம்பி வீக்கெண்டை கொண்டாட போனவன் ஞாயிறு அதிகாலை இரண்டு மணிக்குத்தான் வருகிறான். இதெல்லாம் குருபரனுக்கு தெரியாது என்று அவன் நினைக்கவில்லை. எங்கே இருந்தாலும் அப்பாவின் கண் பார்வை அவனை சுற்றி இருக்கும் என்று அவனுக்கு தெரியும். அதற்காக அவன் சந்தோஷத்தை கெடுத்து கொள்ள மாட்டான். தெரிந்தால் தெரியட்டும் என்றுதான் இருப்பான்.
இனி திங்கள் காலை முதல் வெள்ளி மாலை ஏழு மணி வரை வேலை வேலைதான். தொழிலில் தொழிலில் தான் குருபரனின் மகன் என்று நிரூபித்தான். மிக விரைவில் தொழிலில் முன்னேறிவிட்டான். கூடிய சீக்கிரம் தொழிலை முழுதாக தன்னிடம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வேலைகளையும் செய்தான். நண்பனுக்கு பணம் தேவைப்படுவதாக சொன்னதால் வீட்டையும் தொழிலையும் பேங்கில் அடமானம் வைத்து நண்பனுக்கு பணத்தை கொடுக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறான். அப்பாவிடம் கேட்டால் இரண்டு நிமிடத்தில் எத்தனை கோடி வேண்டுமானாலும் அனுப்பிவிடுவார். ஆனால் அவன் கேட்கலை. தாய் தந்தை மீது பாசம் உள்ளவன்தான். அதற்காக அவர்கள் சொல்லும் அனைத்திற்கும் அவன் தலையாட்ட மாட்டான். அவன் மனதிற்கு சரி என்று பட்டால்தான் எதையுமே செய்வான். அப்பா பல வருடங்களாக அவனுக்கு தீவிரமாக பெண் தேடிக்கொண்டு இருக்கார் என்று தெரியும். இத்தனை வருடியும் இத்தனை வருடம் தேடியும் கிடைக்காத அந்த அப்சரஸ் யாரு என்று கூட கேலியாக நினைப்பான். ஏன், அவன் அத்தைகள் கூட அப்படித்தான் நினைத்தார்கள். தங்கையின் திருமணத்திற்கு அண்ணனாக அவளுக்கு தன்னால் இயன்ற வைர நகை செட் சீராக வாங்கி கொடுத்தான். அவன் தங்கைகள் மேல் பாசம் இருந்தாலும் வெளிப்படையாக காட்ட மாட்டான். புதுக்கோட்டையில் உள்ள நடுத்தர குடும்பத்தின் தலைவர் நாகராஜன். அவர் மனைவி நறுமுகை. மளிகை கடை வைத்து நடத்துகிறார் நாகராஜன். அவருக்கு மூன்று பெண்கள். மூத்தவள் தேனுஷா, இரண்டாவது பெண் தேவன்ஷா தேவன்ஷி, மூன்றாவது பெண் தேஸ்விகா. மூத்தவள் டிகிரி இப்போதுதான் முடித்தாள். தேவன்சி கல்லூரியில் முதல் வருடம், தேஸ்விகா பள்ளியில் படிக்கிறாள். மூன்றும் பெண் குழந்தைகள் என்பதில் நாகராஜன் பெரிதாக கவலைப்படவில்லை. என்றாலும் நறுமுகை அதிகம் கவலைப்பட்டார். அவரை போன்ற நடுத்தர குடும்பம் வாங்கும் விலை அவளை அவளை போன்ற நடுத்தர குடும்பம் வாங்கும் விலையில் நகை இல்லையே. பவுன் ஐம்பத்தைந்தாயிரம் வருது. பிறகு எப்படி நகை, சீர், பாத்திர பண்டங்கள் வாங்கி பெண்களை திருமணம் செய்து கொடுப்பது? எனவே தேனுஷா மூன்றாவது வருடம் படிக்கும் போதே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் மாப்பிள்ளை அமையலை. இவள் ஜாதகத்திற்கும் ஒற்றை பையனாக இருக்க வேண்டுமாம், அதுவும் தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும் என்று ஜாதகத்தில் இருந்தது. ஜாதக பொருத்தம் அமையாமல் நிறைய நல்ல சம்பந்தங்கள் தட்டி போனது. இது நறுமுகைக்கு கவலையை கொடுத்தது. மூத்தவள் கொஞ்சம் பயந்த சுபாவம், வாய் பேச தெரியாது, அப்பா அம்மா சொல்வதை கேட்டு நடக்கும் பெண். அவளுக்கு இப்படி திருமணத்தில் தடை வருவது மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் விடாமல் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். நறுமுகையின் அக்காவை மதுரை பக்கம் கட்டி இருக்கு. அவர்தான் எங்க பக்கத்துல ஒரு ஜாதகம் பார்க்குறவர் இருக்காரு, அவர்கிட்ட தேனு ஜாதகத்தை காட்டி கேட்போம், எப்ப திருமணம் கூடி வரும் என்று கேட்கலாம் வா என்றார். நறுமுகை உடனே அக்கா வீட்டிற்கு கிளம்பினார். நாகராஜன் கடையை போட்டுவிட்டு போக முடியாது, எனவே நீ உன் அக்கா வீட்டிற்கு போய் அவரை கூட்டிக்கிட்டு போய் பார்த்துட்டு வா என்றார். நறுமுகையும் பூஜை அறையில் தேனுவின் ஜாதகத்தை வைத்து கும்பிட்டு விட்டு, இந்த ஜோசியராவது கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும்னு சொல்லணும் என்று சாமியை கும்பிட்டு விட்டு கிளம்பினார். தேனு பிகாம் முடித்துவிட்டு வீட்டில் இருக்கிறாள். தேவன்சி இன்ஜினியரிங் படிக்கிறாள். ஏம்மா இப்படி பறக்கிறீங்க? எனக்கு என்ன இருபத்தோரு வயது தானே ஆகுது, அதுக்குள்ளே எதுக்கு திருமணம்? என்னமோ எனக்கு முப்பது வயசு ஆன மாதிரி தான் பறக்கிறீங்க என்று தேனு சொல்ல, வாயை மூடுடி அச்சாணியம்மா, இது என்ன பேச்சு? முப்பது வயதா? நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு முப்பது வயசு ஆகும்போது என் மூணாவது மகளே பிறந்துட்டான். பேச்ச பாரு, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? நானே கிடந்து உடப்படையிறேன். உன் அப்பா இருபத்தி நாலு மணி நேரமும் கடையை கட்டிக்கிட்டு அழுகிறாரு. பொறுப்பான அப்பாவா மகளுக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறாரா? கிடையாது. நான் எடுத்து சொன்னாலும் காதில் விழுக மாட்டேங்குது. இப்போ என்ன அவசரம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. நானும் ஒரு வருஷத்துக்கு மேலே உன் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு அலையிறேன், ஒன்றும் நடந்த பாடு இல்லை என்றார். இவளுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்து அதை சற்று வளர்த்து அனுப்பினால் இரண்டாவது பெண் படித்து முடித்து விடுவாள். அவளுக்கு திருமணம் பேச சரியாக இருக்கும். இவளுக்கு செய்ய லேட்டானால் ரெண்டாவது பெண்ணுக்கும் தள்ளி போகும். எனவேதான் தீவிரமாக நறுமுகை மகளுக்கு மாப்பிள்ளை தேடினார். இவள் ஜாதகத்தை பார்ப்பவர்கள் எல்லாம் பெரிய பணக்கார வீட்டிற்கு தான் வாக்கப்பட்டு போவாள். ஆனால் சில வருடங்கள் கிரகங்களில் சில வருடங்கள் கிரகங்கள் ஆட்டி படைக்கும். நல்லதே நினைங்க, கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும் என்றார்கள். ஜாதகம் நன்றாக இருக்கிறது. ஆனாலும் ஏனோ வர்ற வரன்கள் தட்டி போகுது. சிலவற்றை நாகராஜனே மறுத்துவிட்டார். மூத்தவள் படபடவென பேசினாலும் கூட பயந்த சுபாவம், சற்று வெகுளி, சூட்சுமம் தெரியாது. திட்டினால் கூட நேரடியாக முகத்தை பார்த்து திட்டினால்தான் அட என்னத்தான் இவ்வளவு நேரம் திட்டுறீங்களா என்பாள். அதனால் அவளுக்கு வரும் குடும்பங்கள் நன்றாக இருக்கணும் என்று நினைத்தார். இவரே பாதி சம்பந்தம் வேண்டாம் என தட்டிவிட மீதி ஜாதக பொருத்தம் இல்லாமல் அமையவில்லை. குடும்பம் பிடித்தால் ஜாதகம் நன்றாக இல்லை. இப்படித்தான் தட்டி போனது.